அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இது நிறைய பேர்த்த போய் சேரட்டும். காரணம், எல்லா ஜீவராசிகளும் நம்ம உயிருக்கு இணையானவை தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ இந்த காக்கா, குருவிக்கு, நாய்க்கு, அதே போல் கிளிக்கு, புறாக்கு, இந்த மாதிரி சில பேர் குரங்குகளுக்கு கூட உணவு வைப்பார்கள் அல்லவா? அப்போ அவர்களுடைய மனம் எப் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பார்க்கணும். போன பதிவில் கூட சொல்லியிருந்தோம், இந்த காகம் வந்து யார் வச்சா சாப்பாடு எடுக்கும் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து யார் வச்சாலும் எடுக்கும், அது பசியில் இருந்தால் போதும் வந்து எடுக்கும் அப்படின்னாங்க. அடியேன் திருப்பியும் குறிப்பிடுவது ஒன்று தான், அப்படியெல்லாம் எடுக்காது, நம்ம நினைக்கிற மாதிரி எடுக்காது. அது விளையாட்டுத்தனமாக பேசுகிறதுக்கு வேணால் நல்லா இருக்குமே தவிர வச்சு பார்த்தவங்களுக்கு தான் அது உண்மைத்தன்மை தெரியும். ஏன்னா காகத்துக்கு மட்டும் இல்லை, இப்போ நம்ம சொல்லக்கூடிய அல்லது சொன்ன ஜீவராசிகளுக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அந்த ஒரு தெய்வ நிலையை எட்டியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்துட்டு அதுக்கான முயற்சி செய்யாமல் இருக்கலாம், அதற்கான தகுதி நம்மிடம் இருக்கிறது அப்படிங்கிறத தான் அதன் மூலமாக தெரிந்து கொள்ளணும். ஏன்னா இப்போ ஞானியர்களை எடுத்துக்கோங்க, நிறைய மகான்களை எடுத்துக்கோங்க, எப்போவுமே அவர்கள் அருகாமையில் இந்த உயிரினங்கள் எல்லாம் பயம் இல்லாமல் போகும். ஏன்னா அந்த ஒரு உயிரையும் தனக்கு சமமாக பார்க்கக்கூடியவர்களாக அந்த ஞானியர்களும் அந்த தவயோகிகளும் இருப்பார்கள். அந்த உயிருக்கு தீங்கு இழைக்காதவர்களாக இருப்பார்கள். அதனால தான் அந்த ஞானியர்கள் கிட்டையெல்லாம் அந்த உயிரினங்கள் ரொம்ப எளிமையாக வந்துட்டு போகும். ஆனால் நம்மளை பார்த்தா எல்லா உயிரினங்களும் தெரிச்சு ஓடிடும். காரணம் இன்னும் நம்ம மனசுக்குள்ளே மனிதம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதையும் தாண்டி இந்த மாதிரி ஜீவராசிகள் உங்களை தேடி வருகிறது அப்படிங்கும்போது, நீங்கள் வைக்கின்ற உணவை எடுத்துக்கொள்கிறது அப்படிங்கும்போது உண்மையாகவே நீங்கள் இந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கலாம். நம்மும் அந்த ஒரு உயரிய நிலையை அடைய தகுதி உடையவர்கள். கிட்டத்தட்ட நம்முள் இருக்கின்ற அந்த தெய்வ சக்தி, அந்த ஒரு ஈர்ப்பின் காரணமாக நாம் வைக்கின்ற அந்த உணவுகளை வந்து அந்த உயிரினங்கள் எடுத்துக்கொள்கின்றன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் வந்துட்டு மொட்டை மாடியில் கிளிக்குன்னு சொல்லிகிட்டே வந்துட்டு உணவு வைப்பாங்க. அதில் அந்த கிளிகள் மட்டும்தான் வந்து சாப்பாடு எடுக்கும். சில பேர் புறாக்குன்னு வைப்பாங்க, புறாக்கள் மட்டும்தான் அங்கே வந்து எடுக்குது. சில பேர் காடுகளுக்கு போய் குரங்குகளுக்கு உணவு இடுகிறார்கள். சில பேர் காகத்துக்கு, காகமெல்லாம் ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, சும்மா நூற்று கணக்கில் வந்து எடுக்கும் சில வீட்லையெல்லாம் பார்த்தா. அப்போ அந்த வைக்கக்கூடிய மனிதனுடைய உணர்வு அப்படிங்கிறது எப்படி இருந்தால் அந்த ஜீவராசிகளெல்லாம் அந்த இடத்தை தேடி வருகின்றன அப்படிங்கிறத பற்றி யோசிச்சு பாருங்கள். சரி, இது பெரிய விவாதத்துக்கு உட்படுத்தக்கூடியதாக இருந்தாலும் உண்மையாக நீங்களே முயற்சி செய்து பாருங்கள். யார் வைத்தாலும் பசித்தால் காகம் எடுக்குமா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தடக்க முயற்சி செஞ்சு பாருங்களேன். ஏன்னா மனித அந்த மனதுக்குள்ளே ஒரு உணர்வு, தெய்வ உணர்வு இருக்கும் பொழுது எல்லா உயிரையும் தன் உயிருக்கு இணையாக பார்க்கின்ற ஒருவரால் தான் அந்த மாதிரி சேவைகளை செய்ய முடியும். ஒரு நாளைக்கு நம்ம வச்சிடலாம், ஆனால் அது தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள் இருக்கிறாங்க அல்லவா, அதெல்லாம் பெரிய விஷயங்க. நிஜமாலுமே அதில் ஒருத்தர் நீங்களாக இருந்தால் உள்ளபடியே இறைவன் உங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கட்டும். அந்த மாதிரி தான தர்மங்களை செய்வதற்கான வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கட்டும் என்று எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளலாம் நண்பர்களே. காரணம், இந்த பதிவை இப்போ கொடுக்கறதுக்கான காரணம் என்னென்னா, அவ்வளோதான், வெய்ய காலம் வந்துருச்சு. நமக்கே தண்ணி பற்றாக்குறை அப்படிங்கிறது இப்போ அங்காங்கு வந்து தெரிய வருகிறது. இன்னும் அந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணி கிடைக்காது. இப்போ நம்ம காகத்துக்கு சாப்பாடு வைப்போம், குருவிக்கு சாப்பாடு வைப்போம், கிளிக்கு, புறாக்கு, குரங்குகளுக்கு எல்லாம் சாப்பாடெல்லாம் வைப்போம் இல்லையா? அதோடு சேர்ந்து ஒரு சின்ன டப்பாவில் தண்ணீர் ஊற்றி அதுக்கு பக்கத்துலேயே வச்சுருங்க. இது அடியனுடைய வேண்டுகோள். எல்லாருமே வைப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படியே இல்லைன்னா கூட ஒரு சின்ன டப்பாவில் தண்ணியை ஊற்றி அதுக்கு வச்சுருங்க. தானியத்தோடு சேர்ந்து அந்த தண்ணீரையும் அது பருகட்டும். நமக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சமாக அதுக்கு கொடுக்குறோம். அப்போ அது தாகமும் தணிந்து பசியும் தணிந்து மனதார அந்த உயிர் வந்து நம்மை வாழ்த்தி செல்லும். அந்த வாழ்த்துதல் அப்படிங்கிறது நம்ம ஏழு ஏழு தலைமுறைகளுக்கும் புண்ணியத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும்னா அதில் மாற்றுக்கருத்தே இல்லை நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அந்த லைக் பண்ணிவிட்டு பிறகு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. அவங்களும் அவங்க அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் போயிட்டு காகத்துக்கு, குருவிக்கு, இந்த மாதிரி எல்லா உயிரினங்களுக்கும் தங்களால் என்ற உணவுகளை வைத்து தண்ணீர் வைக்கட்டும். எல்லா உயிரும் இன்புற்று இருக்கட்டும். இந்த கோடை காலத்தில் எல்லா உயிரும் போதுமான அளவு உணவை பெற்று வாழ்வதற்கு நாம் உறுதி கொள்வோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.